சுற்றுச்சூழலை பாதிக்கும் கம்பெனிகளுக்கு சீல் வைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாநகராட்சி அறிவுறுத்தினர். மணலி மண்டல குழு கூட்டம் இன்று மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி வடக்கு வட்டார துணை கமிஷனர் கட்டா ரவி, தேஜா, மண்டல உதவி கமிஷனர் கோவிந்தராசு, செயற்பொறியாளர் தேவேந்திரன் மற்றும் கவுன்சிலர்கள், பிற துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். மண்டல குழு கூட்டத்தில் கவுன்சிலர்கள் தங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்தனர். வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டும். மின்வாரிய பிரச்சினை குறித்து நடவடிக்கை எடுக்க முடியாது, அறிவுறுத்த முடியாது. அனுமதியின்றி சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் நிறுவனங்கள் மீது உரிய ஆய்வு மேற்கொண்டு சீல் வைப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மணலியில் நிறுவனங்களால் ஏற்படும் மாசு குறித்து கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மாசு குறித்து அளவிட வேண்டும். அதிகாரிகள் மெத்தனமாக செயல்படக்கூடாது. பருவமழைக்கு முன்பாக அனைத்து பணிகளையும் முடித்திருக்க வேண்டும். மின்பெட்டிகளை உயர்த்த வேண்டும். இந்த கூட்டத்தில் எழுபத்தி ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.